Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது மைசூர் பாக்கு. வீட்டில் இருக்கிற மூணே பொருள் வச்சு செஞ்சிடலாம். ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த கடலை மாவை வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கணும். கடலை மாவோட நிறம் வந்து கொஞ்சம் மாறி வரட்டும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். கடலை மாவு வறுக்கிறதுக்கிட்லேயும் சீனி எல்லாமே நம்ம அளந்து எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு கப்பு கடலை மாவுக்கு நாலு கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணணும். நான் மூன்று கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன், ரொம்ப இனிப்பு வேண்டான்னு சொல்லி. ரெண்டு கப்பு கடலை மாவுக்கு நாலு கப்புட்ட எண்ணெய் நெய்யும் கலந்து எடுத்து வச்சுருக்கிறேன். பாதி நெய் பாதி எண்ணெய்ன்னு எடுத்துக்கிறேன். ரொம்ப நெய்யாக ஊற்றி செய்யும் போது திகட்டிரும். இப்போ கடலை மாவு நல்லா வறுபட்டுருச்சு. அதை ஒரு சல்லடைக்கு மாற்றிட்டு அப்படி நம்ம அரித்து எடுத்துக்கிடணும். கட்டி எதுவுமே இல்லாமல் நைஸாக கடலை மாவு எல்லாமே நல்லா அரித்து விட்டுக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த நெய்யும் எண்ணெயும் சேர்த்து கொஞ்சம் மெல்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு சைடு பாகு காய்க்க ஆரம்பிச்சிடலாம். மூன்று கப் அளவுக்கு சீனி எடுத்துட்டு ஒரு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா சர்க்கரை கரைஞ்சி வர்ற வரைக்கும் கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க. பாகு ரெடியாகிறதுக்கிட்லேயும் நம்ம கடலை மாவில் சூடு பண்ண அந்த நெய்யை ஆட் பண்ணி வச்சிடலாம். எந்த ட்ரேயில் நம்ம ஊற்ற போகிறோமோ அந்த ட்ரேலையும் நல்லா நெய் தடவி வச்சுட்டு சூட்டோட இந்த கடலை மாவோடு ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கட்டியே இல்லாமல் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணும் போது தண்ணி ஊற்றிடவே கூடாது. எல்லாமே நெய் அல்லது எண்ணெய் இந்த ரெண்டையும் தான் சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இது இப்போ ரெடியான பிறகு நம்மளுக்கு சர்க்கரை பாகம் நல்லா கொதித்து அப்படி நுர பொங்கி வரும். ஒரு கம்பி பதம் மட்டும் வந்தாலே போதும், சர்க்கரை பாகு ரெடி ஆயிரும். எந்த அளவுக்கு நுரைச்சிட்டு இருக்குது சர்க்கரை பாகு. இது கூட இப்போ நம்ம கலக்கி வச்சுருந்ததை ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். தண்ணியில் போட்டு பாருங்கள், இல்லைன்னா கையில் எடுத்து பார்த்தோன்னா சர்க்கரை பாவோட பதம் நமக்கு தெரிஞ்சிரும். ஒரே ஒரு கம்பி பதம் மட்டும் வரும். இப்போ நம்ம கலக்கி வச்சுருந்த கடலை மாவை இதோட ஆட் பண்ணிவிட்டு கை விடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். அடுப்பை நல்லா மிதமான சூட்லேயே வச்சுக்கணும். அப்பப்போ கிளற கிளற கொஞ்சம் நெய்யை விட்டு விட்டு கிளறணும். அப்போ தான் அது எண்ணெய்லாம் நல்லா குடித்து ரெடியாகி வரும்.
எல்லாம் கிளறுன உடனேயே நம்ம கொஞ்சம் கட்டி பதம் வந்ததும் ட்ரேக்கு கொஞ்சம் லிக்யூடு பதமாக இருக்கும் போதே நம்ம மாற்றிட்டனாலே அது நல்லாவே உறைஞ்சி வந்துடும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம். மாவு இருக்க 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 கொஞ்சம் டைட் ஆகிட்டே வரும். எண்ணெய் விட விட லூஸ் கொடுத்து டைட் ஆகிட்டே இருக்கும். அவ்வளோ நெய்யையும் அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே வரும். இப்போ மாவு கொஞ்சம் ரெடியாகி கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ட்ரேக்கு மாற்ற போகிறோம். சூடாக இருக்கும் போதே அப்படியே எந்த ட்ரேயில் நம்ம ஊற்றி வைக்க போகிறோமோ அந்த ட்ரேக்கு மாற்றி விட்டுறலாம். மாற்றி விட்டுட்டு நல்ல ஒரு ஸ்பூனை வச்சு மேலே ப்ரெஷ் பண்ணி விட்டுட்டுனாலே போதும். அழுத்தி அழுத்தி விட்டோம்னா எல்லாம் அப்படியே செட் ஆயிரும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த அஞ்சு டு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு எந்த ஷேப்பில் கட் பண்ணணுமோ கத்தி வச்சு நம்ம கட் பண்ணி வச்சிட்டனா தான் அது ஒரு மணி நேரம் கழித்து தட்டும் போது நல்லா பீஸ் பீஸாக நமக்கு கிடைக்கும். நல்லா சூப்பராக ஈஸியாக வீட்டிலே நம்ம mysore pak செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. வாயில் வச்சதுமே mysore pak அப்படியே கரைஞ்சி போயிருச்சு. கட் பண்ணி ஒரு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கு பிறகு எடுத்து ஒரு ட்ரேயில் கவுத்தி எடுத்துட வேண்டியதான். சூப்பரான mysore pak ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும். மைசூர் பாக்கு செய்கிறதுக்கு பாகுபதம் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நல்லா பாகுபதத்தை பார்த்து ரொம்பவும் கம்பி பதம் வந்துடாமல் மாவை கலக்கி செஞ்சிடணும்.